எழில் சுடர் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம காமெடி ஃபண்டுக்கு கேரண்டினே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம சுடரும் எழிலும். ஏமா என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நாலு பேர் என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாங்க. அப்பான்னு பார்த்து தான் இவரும் வந்ததுனால பாட்டில் எடுத்து இவர் மண்டையில் அடித்தேன். என் மேலே எந்த தப்பும் இல்லை, எனக்கு நீங்கள் தான் நியாயம் வாங்கி தரணும்னு சுடர் வந்து பேசுகிறாங்க. முதல்ல என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி எழில் வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது இவர்கிட்ட என்ன பேசுறீங்க, முதல்ல கைது பண்ணி உள்ளே வைங்க சார். ஓ எனக்கே ஆர்டர் பண்ணுறியா, முதல்ல ரெண்டு பேரையும் விசாரிக்க தான் கூட்டிகிட்டு வந்தேன். நீ உன் தரப்பை வந்து நியாயத்தை சொன்ன, இவர் இவர் தரப்பு நியாயத்தை பேச விடுன்னு சொன்னோன்னே அவங்க பேசுகிறாங்க. நாலு பேர் இந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் என் காரியம் வந்துச்சு. நான் ட்ரிங்க் பண்ணது தப்பு தான், அதை ஒத்துக்கிறேன். என்னோட டிப்ரெஷன் அது மாதிரி கீழே இறங்கி வந்தேனா, வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த நாலு பசங்களை அடித்து ஓட விட்டேன். ஓட விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தவங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அவங்கள ஒருத்தர்னு நினச்சிக்கிட்டு என் மேலே இது மாதிரி பண்ணிட்டா. நீங்களே சொல்லுங்கள், இப்போ சார் சொல்லியிருக்காரு இது மாதிரி கண்டென்ட் நடந்துச்சா இல்லையா, தெளிவாக யோசி சார். அந்த நேரத்தில் பாட்டம் ஆயிடுச்சு சார், என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாமல் தான் நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். இப்போ நிதானமாக தானே இருக்க, பண்ணு அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் சொன்னோன்னா, ஆமாம் சார் இவர் சொன்னதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சுடர் வந்து ஒத்துக்கிறாங்க. இவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இவர் நினச்சா அந்த இடத்துலயே ஃபோன் பண்ணி ஒன்றை வந்துட்டு மாட்டி விட்டுட்டு அப்படியே போயிடலாம், இல்லை இங்கே வந்து புகார் கொடுத்துடலாம். இல்லை சார் புகார்லாம் வேணாம் சார், இவங்களோட நிலைமையை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு எழில் மாட்டுக்கு வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ யாருமா, உன் பேர் என்ன சார், என்ன பேரெல்லாம் கேட்குறாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க. ஃபைலை பிடுங்குறாங்க. பேர் வந்து சுடர்வெளியா, சரி வேலை தேடிட்டு இருக்கியா, உன்னோட தைரியத்தை நான் பாராட்டுறேன். எல்லா நேரமும் இந்த குருட்டுத்தனமான தைரியம் வந்து உன்னை காப்பாற்றாது, கொஞ்சம் உஷாரா இருங்கிற மாதிரி அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு வெளில வராங்க. எழிலுக்கு வந்து கேப் எதுவும் புக் பண்ண முடியல, ஏன்னா எந்த லைனுமே நாட் ரீச்சபிள்னு வந்துகிட்டு இருக்கு. சார் சார் என்னை மன்னிச்சிருங்க சார்னு சொல்லி சுடர் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம எழில்கிட்ட. இப்போ என்னதான் வேணும், உங்களுக்கு தலையில் ரெட் கலர் வந்துகிட்டு இருக்கு சார், நான் உங்களை ஆஸ்பத்திரிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழில்கிட்ட வந்து தன்மையாக பேசுகிறாங்க. ஒரு ஆட்டோ வந்து நிப்பாட்டுறாங்க. கேவி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே, சார் நானும் வரேன் சார், எனக்கு ரொம்ப மனசாட்சி வந்து உறுத்துது. ஒன்று ஆட்டோ எடுத்துகிட்டு எழிலோட ஆஸ்பத்திரிக்கு வராங்க. என்ன சார் இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கீங்க, நான் எப்போதும் இங்கே தான் வைத்தியம் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் தானே டாக்டர், இவர் வைத்தியம் பார்க்குறேங்கிற மாதிரி மீனிங்கில் வந்து பேசியிருக்காங்க. ஓ இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் தான் இவருக்கு உடம்பு முடியாமல் போனால் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழிலும் சுடர்வெளியும், என்ன சார் இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது, யாருமே வந்து டாக்டர் இல்லவே இல்லையா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க? உங்களோட மனசாட்சிப்படி உறுத்திச்சு நீங்கள் என் கூட வந்தீங்கன்னு சொல்லி பேசுனீங்க, இது எல்லாம் எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீங்கள் எங்கேருந்து போகலாம். என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிங்கிறீங்க, ஒரு டாக்டர் கூட காணோம், எனக்கு ரீசன் தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி நர்ஸுக்கிட்ட வராங்க. நர்ஸ் வந்து அச்சோ எப்படி சார் அடிபட்டுச்சுங்கிற மாதிரி ரொம்ப கேரிங்காக வந்து பேசுகிறாங்க. என்ன இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம டாக்டரை அவர் மட்டும் உட்காந்துட்டு இருக்காரு. பக்கத்தில் வந்து சுடர் வெளியே இருக்காங்க. முதல்ல வந்து என்னென்ன செய்யணுங்கிறத எல்லாம் எழில் சொல்ல சொல்ல அப்படியே வந்து கேட்குறாங்க நர்ஸு, அதை அப்படியே செய்கிறாங்க.
சார் டிடி போடலாமா? சரி போடுங்க. இதை இப்படி செய்யாதீங்க, அதை அப்படி செய்யுங்கன்னுங்கிறாங்க. என்ன சார் நீங்கள் ஏதோ சீஃப் செஃப் மாதிரியும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இவர் கேட்குற மாதிரி இருக்கே, நர்ஸ் தானே நீங்கள், படித்தவங்களா இல்லையா, ஓவரா திமிரா பேசுகிறீங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் கூட கிடையாதா, எனக்கு நியாயம் தெரிஞ்சே ஆகணும் சார், கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. இவ்வளோ நேரம் டாக்டர்லாம் திட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு நர்ஸையும் வந்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள்லாம் படிச்சுட்டு தான் வேலை பார்க்க வந்திருக்கீங்களா, முதல்ல இந்த இது எதுக்கு போடுறோம் ஏன் போடுறோன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் இங்கே டாக்டர் வரல, உங்கள் ரெண்டு பேரையும் நான் வேலையை விட்டே தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் யார் என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னொன்னே, சார் யார் தெரியுமா, இவர் டாக்டர். என்னது இவர் டாக்டரா, இந்த ஆஸ்பத்திரி வந்து மொக்கையான ஆஸ்பத்திரின்னு இவர் முன்னாடியே பேசுகிறல்ல, இந்த ஆஸ்பத்திரியே சாரோட தான். என்னது இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு இவர் டாக்டர் ஓனரா அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு பக்கத்தில் இன்னொரு பெஞ்ச் மாதிரி இருந்துச்சு, அதில் வந்து விழுந்துட்டாங்க. இந்த பொண்ணு சாப்பிட்லன்னு நினைக்கிறேன், மயக்கம் தெளிஞ்சோன்னா சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சி வச்சிருங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழில் மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிடுச்சு. அப்படியே எந்திரிக்கிறாங்க. நர்ஸு ரெண்டு பேரும் வந்து ஒரு தண்ணி பாட்டிலும் சாப்பாடு நாலு இட்லியும் எடுத்துகிட்டு வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நேற்று என்னமோ அவ்வளோ அடாவடியாக பேசுன, நீ என்ன ரவுடியா, எங்களுக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு நர்ஸும் வந்து செமையாக வந்து வறுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல இல்லைக்கா எனக்கு தெரியாமல் போச்சு, நீங்கள் ஏதாவது சிம்பிளாக வந்து இவர் தான் டாக்டர், இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு இவர் தான் ஓனர்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து மயக்கமாக இருக்க மாட்டேன்ல, இது மாதிரி தப்பாகவும் பேசியிருக்க மாட்டேன்ல, எங்கள் சாரையே அடிச்சுட்டு நீ வந்து சாப்பிட்டு போகணும்னு நினச்சி மயக்கமாக இருக்கேன்னு நினைக்கிறாப்புல, அவர் சாப்பாடு வேற கொடுத்துட்டு போறாரு, ஆனால் அவர் ஆஸ்பத்திரியை மட்டமாக பேசுகிறல்ல, இது அவரோட ஆஸ்பத்திரியா, இங்கேயே தங்கிடலாமா, உடனே சாப்பிட்டு போகணும்னு நான் சொன்னாரு, உனக்கு என்ன இங்கேயே தங்குறதுக்கு என்ன ரூம் போட்டு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ரூம்லாம் வேணாம், அதை நான் கூட வெளியில் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு வேலை மட்டும் வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லும்போது, வேலையா, முதல்ல சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு நர்ஸுன்னு சொன்னனால சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வெளியில் வந்துடுறாங்க. ஒரு குழந்தை வந்து ஏதோ ஒரு காயினை வந்து முழுங்கிருச்சு போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன பண்ணு ஏது பண்ணு தெரியாமல் பெற்றவங்க வந்து தடுமாற்றத்தோட தவிக்கிறாங்க. உடனே வந்து சுடர் வழி வராங்க. சுற்றி இருக்கிற நர்ஸ்லாம் முதல்ல அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்க, பேமெண்ட்டை கட்டுங்க, அப்போ தான் எங்களால் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுங்கிற மாதிரி பேசும்போது, என்னக்கா குழந்தை தானே நான் பார்த்துக்கிறேன், குழந்தைய வந்து குப்புறக்கு வந்து தூக்கணும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க. முதுகில் தட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது முதுகில் வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் லைட்டாகவும் தட்டுங்க, வேகமாகவும் தட்டக்கூடாது, மீடியமாக தட்டுங்கன்னு வாய் வழியாக காயின் வந்துருச்சு. அவ்வளோதான், இதுக்கு போய் அப்ளிகேஷனு அட்மிஷன் சொல்லி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க, டிஸ்சார்ஜ் ஆகிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லணுங்க. நீ ரொம்ப நல்லா இருப்பமான்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க. நர்ஸ்லாம் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஐயோ திருப்பி நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம நம்ம சுடரு கடைசி பொண்ணுக்கு வந்து பாடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கேர்டேக்கர். அவங்க செல்ஃபோனில் வந்து ஃபுல்லாக வீடியோ சாங் வந்து கேட்டுட்டு இருக்கப்ப என்னால் எழுத முடியல, நீங்கள் வந்து ஓவராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கடைசி பொண்ணு வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல உன்னோட கவனம்லாம் படிப்பில் இருக்கணும், தேவையில்லாமல் பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, எழுது, என்னால் எழுத முடியாது, நீ வீடியோ அணைச்சாதான் என்னால் எழுத முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ என்னையே வந்து திமிரா பேசுறியா, ஒன்றை நான் சைஸில் இருந்துக்கிட்டு இப்படி பண்ணியான்னு சொல்லி அந்த குழந்தையோட கையை பிடிச்சி கிள்ளிடுறாங்க. அந்த குழந்தை வந்து சத்தம் போட்டோன்னே கவின், அபி, இன்னொரு தங்கச்சி மூணு பேர் வந்துடுறாங்க. அந்த இடத்துல எதுக்கடி என் தங்கச்சி வந்து அடிச்ச, இதெல்லாம் ரொம்ப தப்பு, மன்னிப்பு கேளு. என்னது மன்னிப்பு கேட்கணுமா, நீங்களாம் செய்யற காரியம்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, உன்னை இப்பயே மன்னிப்பு கேட்க வைக்கிறேன், இல்லைன்னா இந்த ரூம் விட்டே போக முடியாது, அபி கதவை சாத்து அப்படின்னு சொல்கிறேன். கதவை வந்து சாத்திடுறாங்க. சும்மா கும்மு கும்முன்னு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பேய் மாதிரி பிசாசு மாதிரி வந்து முடியெல்லாம் ஆயிடுச்சு அந்த கேர்டேக்கருக்கு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மன்னிப்பு கேட்குறியா இல்லை இங்கேருந்து ஓடி போறியா அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்ல மௌனமாக இருக்காங்க. இந்தா உன்னோட ஹேர் பேண்டு தலையில் மாட்டிக்க, பிசாசு மாதிரி இருக்க, செல்ஃபோனில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கப்ப என் தங்கச்சி வந்து அடிக்கிறியா, செல்ஃபோன் வேணுமா இல்லை உடச்சிட்டா, இல்லை இல்லை கொடுத்துருப்பா இருபதாயிரம் ரூபாப்பா அப்படின்னு சொல்லும்போது செல்ஃபோன்லேருந்து எல்லாம் கொடுத்துட்றாங்க. என்னடா அடிக்கிறீங்க கடிக்கிறீங்க என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓவரா திமிரா நடந்துக்கிட்டா அப்புறம் அவ்வளோதான். கதை வந்து திறந்துடுறாங்க. உங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், அப்பாட்ட சொன்னால் நாங்களாம் பயந்துருவோமா, நாங்கள் பார்த்துக்குறோம் எதுவாக இருந்தாலும், ஓவரா பண்ணாத அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அந்த கேர்டேக்கரை அப்பன்னு பார்த்து எழில் வந்து நிற்கிறாங்க. சார் உங்கள் பசங்களாம் அடிக்கிறாங்க கடிக்கிறாங்க, என்னால் சமாளிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கீழே வாங்க எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கேர்டேக்கரை வந்து மேலேயும் கீழேயும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல பரிதாபக்குரிய நிலைமையில இருந்தாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குழந்தைங்க மேலே வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம வெளியில. சின்ன வயசுலேருந்தே உங்கள் அம்மா உங்களுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டா, நான் எதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேனோ ஏன் கண்ணு முன்னாடியே அதெல்லாம் மறைச்சி வச்சே கொடுத்துட்டா, அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. இப்போ அம்மா இல்லை, இந்த விஷயத்த நான் எப்படி ஹேண்டில் பண்ண எனக்கு சுத்தமாக தெரில. உங்களை அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா இதுதான் லாஸ்ட் வார்னிங். இனிமேட்டு இது மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களை அடிக்கிறத தவிர எனக்கு வேறு வழியே இல்லை. திட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. நாலு குழந்தைங்களும் அழு அழுன்னு அழுகுறாங்க. நான் சொல்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு யாரும் நவரக்கூடாது, பாத்ரூம் போகிறேன் தண்ணி குடிக்க போகிறேன்னு கூட நவரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். சொல்லிட்டு அவங்க மாட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க.